ஒரு புத்தக வெளியீட்டு விழா, ஒரு தலைவருடைய புத்தக வெளியீட்டு விழா வந்து ஏன் இப்படி ரகசியமாக இவர் பங்கேற்பாரா, அவர் பங்கேற்க மாட்டாரா, இவர் கலந்துப்பாரா, இவர் தவெக தரப்புலையும் தகவல் எதுவும் இல்லை, aadhav arjuna தரப்புலையும் தனியாக ஏதாவது நோட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, உறுதியாக சொல்லவே இல்லை. thiruma பெயரை வந்து அதில் வந்து முன்மொழியப்பட்டு அவர் தான் புத்தகத்தை வெளியிடுகிறார் என்று சொல்லப்பட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மீண்டும் கூட வந்து அம்பேத்கர் அவர்களை சுற்றி ஒரு அரசியல் நடக்குதா, இங்கே அரசியல் மாற்றங்கள் மூலமாக வந்து அந்த நிகழ்ச்சியே மாறுதுன்னு சொன்னால் அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து விசிகா தலைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னடைவுன்னு சொல்ல வரேன் நான். விஜய்க்கு வந்து ஒரு முன்னடைவு, விசிகாவில் இருக்க இளைஞர்கள் வந்து விஜய்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு அணை போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இந்த நிகழ்ச்சியில் வந்து திமுகவோட கூட்டணி தொடரணுமேன்றதுக்காக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் வந்து thiruma அவர்கள் தவிர்ப்பது விஜய்க்கு சாதகமாகும்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அவ்வளோலாம் ஒர்த்து கிடையாது. ஆரம்பத்தில் அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 கோடி இல்லை ஒரு 200 கோடியாவது பேரம் பேசியிருப்பாங்க. அப்போது பேரம் பேசியே வந்து நடத்திட்டு இருக்கிறார் அரசியல் கட்சின்றது தெரிய வருது. எந்த வகையில் நீங்கள் வேல்யூ எடுத்து பார்த்தாலும் நிச்சயமாக வந்து விஜய் வந்து ஒர்த்தானவர். நீங்கள் விஜயோட ஒப்பிடவே முடியாது சீமானை. இதெல்லாம் நான் கேட்டால் ஒரு பைத்தியம் வந்து ஒரு முத்திர நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்டேஜ் 1 2 3ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 1 2 3 ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நாலாவது ஸ்டேஜ் வந்து சங்கிலி போட்டு கட்டுற ஸ்டேஜ்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், நலமா இருக்கேன்.
டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு விஜய் அவர்கள் வர்றாங்க அப்படிங்கிறத இதுவரைக்கும் பேச்சுவார்த்தையாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம் தற்பொழுது அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
aadhav arjuna தான் அந்த புத்தகத்தில் முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் வந்து கலந்துக்கிறார். தற்பொழுது இந்த விஷயத்துல பேசு பொருளா இருக்கிறது வந்து கலந்து கொள்வார் அப்படின்னு நினைச்ச விசிகாவின் தலைவர் thirumavaavan அவர்கள் வந்து கலந்துக்கல.
ம்
விசிகா சார்பா தற்பொழுது வந்து aadhav arjuna மட்டும்தான் இப்போ வந்து இருக்கார். இந்த ஒரு விஷயத்தை எப்படி சார் பாக்குறது?
ம் அதாவது இப்போ எப்படின்னா, ஏற்கனவே வந்து இது ஒரு நீண்ட நாளாக வந்து இவர் கலந்துப்பார் பங்கேற்பார்ன்ற மாதிரிலாம் இருந்தது. thiruma சில சந்தர்ப்பங்களை கேட்கும்போது வந்து அவர் பங்கேற்கதான் சொல்லியிருந்தார். பட் விஜய் அவர்கள் பங்கேற்பார்ன்றது அவர் சொல்ல முடியாது. ஆனால் thiruma அவர்கள் வந்து பங்கேற்கதாக இருந்தது. இப்போ அது வந்து தவிர்க்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அரசியல் காரணம்தான். கண்டிப்பாக விஜய் அவர்கள் பங்கேற்கும்போது இவங்களுக்கு தேவையற்ற சில அரசியல் என்ன சொன்னால் ஒரு நெருக்கடிகள் வரலாம் விசிகாவுக்கு. முதல் கட்டமாக வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறத வந்து பார்த்திங்கன்னா இதுவரையிலும் இதுதான் இங்கே தவெக கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கூட, அரசியல் பின்னடைவே என்னென்னா, எதையுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்ளேர் பண்ணி ஒரு விஷயம் வந்திருக்கு. ஆனால் தவெக தரப்புல இருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வரைக்கும் வந்து யாரும் ஒரு ஊடகத்தில் வந்து உறுதி பண்ணவே இல்லை. ஒரு இன்விடேஷன் பார்த்தோம் நம்ம, அந்த இன்விடேஷன் தான் வந்திருக்கே தவிர தவெக தரப்புல இருந்து ஒரு செய்தி குறிப்பு அந்த மாதிரி இது வரைக்கும் இதுக்கு முன்னாடியும் வரல, பின்னாடியும் வரவே இல்லை. இது நாள் வரையில் வந்து விசிகா தரப்பில் வந்து அண்ணன் thiruma அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் பங்கேற்பன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் பங்கேற்காத காரணம் வந்து கேட்டால் முழுக்க முழுக்க திமுகவோட கூட்டணியில் இருக்கிற அந்த காரணம் தவிர இந்த அரசியல் காரணம் இதை தாண்டி எதுவுமே இல்லை. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கேட்டால் அதில் வந்து aadhav arjuna தான் வந்து அந்த புத்தகத்தை எழுதுனதாகவும் சொல்கிறாங்க. அந்த புத்தகத்தை பற்றி கூட பெரிய விளக்கம் இது வரைக்கும் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லவே இல்லை.
அம்பேத்கரனுடைய புத்தகம்.
அம்பேத்கருடைய புத்தகம் அப்படின்னு தான் இருக்க தவிர அதில் என்ன சொல்லப்பட்ட தகவல்கள் என்ன, உள்ள அதுக்குள்ளே என்ன சரத்துகள் என்ன, உள்ள என்ன கண்டென்ட் இருக்குது, யாரெல்லாம் அதுக்கு வந்து அணிந்துரை எழுதியிருக்கிறாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயை வந்து வர வச்சு அதை வந்து பெறக்கூடிய அந்த இருக்கு இல்லையா, அந்த ஒரு சம்பவம், அந்த நிகழ்வு, அதை பற்றியும் விரிவாக எதுவுமே இல்லை. ஒரு செய்தி இருக்குது, அவ்வளோதான். இன்னும் குறைவான நாட்கள் தான், இன்னொரு 5-6 நாட்கள் தான் இருக்குது. அப்போது தவெக தரப்புலையும் தகவல் எதுவும் இல்லை, aadhav arjuna தரப்புலையும் தனியாக ஏதாவது நோட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. புத்தகம் வந்து அம்பேத்கர் பற்றிய புத்தகம்னா அதில் உள்ள என்ன எழுது இருக்கு, கண்டென்ட் என்னன்றதும் தெரியல. இப்படி வந்து ஒரு தெளிவற்ற ஒரு நிகழ்ச்சி. இதில் வந்து thiruma அவர்கள் பங்கேற்பார் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆதாரம், அதாவது கேட்டிங்கன்னா என்ன சொல்ல போனால் அந்த ஆனந்த விகடன் சார்பாக கூட அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தியாக வந்து வெளியிட்ட மாதிரி இல்லை. ஒரு என்ன கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஒரு பூடகமாக தான் சொல்லப்பட்டதை தவிர உறுதியாக சொல்லவே இல்லை. அப்போ யார் பங்கேற்பாங்க பங்கேற்க மாட்டாங்கன்றதுல அவங்களுக்கே சிக்கல் வந்திருக்கு. இப்போ thiruma அவர்கள் வந்து அதை வந்து அந்த புத்தகத்தை வெளியிட vijay அவர்கள் பெற்றுக்கொள்வதா ஒரு உறுதியான செய்தி இல்லை, ஒரு ஊடக செய்தியாக தான் வந்துருந்தது. ஊடக செய்தி ஒரு ஊடக செய்தியாக தான் வந்துருந்தது தவிர எதுவுமே வந்து கேட்டால் வந்து ஒரு ஆத்தென்டிகேஷனாக எதுவுமே இல்லவே இல்லை. இப்போ வந்து கேட்டால் thiruma அவர்கள் பங்கேற்கலைன்றது வந்து இந்த இன்விடேஷன் மூலமாக தான் தெரியுதே தவிர thiruma அவர்கள் கூட வந்து கேட்டால் அந்த நிகழ்ச்சியில் வந்து நான் பங்கேற்கலைன்றது அவர் வந்து எதுவும் சொல்லவே இல்லை. ஸோ இதை பார்க்கும்போது, இன்விடேஷனை பார்க்கும்போது அதில் வந்து thiruma அவர்களுடைய பெயர் இல்லை, vijay அவர்கள் பெயர் இருக்குது, அதில் வந்து உறுதி இருக்குது. அதனால் கேட்டால் ஏன் இப்படியான ஒரு ஒரு தலைவருக்குடைய புத்தகம் அதை ஒருத்தர் வந்து எழுதுறாரு, அது யாருன்னா aadhav arjuna யாருன்னா அதை வந்து ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவர் பெற்றுக்கொள்கிறார், ஒருவர் வெளியிடுகிறார். இதுக்கே இவ்வளோ வந்து இதுவே ஒரு வகையான வந்து கேட்டிங்கன்னா அம்பேத்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பெருமைக்கு வந்து பெருமையை சிறுமைப்படுத்துறதை நான் பார்க்குறேன். வெட்ட வெளிச்சமாக பளிச்சுன்னு இருக்கணும் இல்லையா ஒரு செய்தி. இது வந்து அம்பேத்கர் பற்றிய வந்து ஒரு புத்தகத்தை வந்து aadhav arjuna எழுதியிருக்கிறார்.
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தவிகடன் தரப்பில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்கு. அவங்க தான் பப்ளிகேஷன்ஸ், அவங்க தான் இதை வந்து கேட்டால் இதை வந்து thiruma அவர்கள் வந்து விசிகா thiruma அவர்கள் வெளியிடுகிறார். பெற்றுக்கொள்வது வந்து தாவகரை. இதை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டே வச்சு டிக்ளேர் பண்ணி சொல்லியிருக்கலாம். இதில் எந்த தயக்கமும் எதுவுமே தேவையே இல்லை. இப்படி ஒரு ரகசியமாகவே ஒரு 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 புத்தக வெளியீட்டு விழா, ஒரு தலைவருடைய புத்தக வெளியீட்டு விழா வந்து ஏன் இப்படி ரகசியமாக இவர் பங்கேற்பாரா, அவர் பங்கேற்க மாட்டாரா, இவர் கலந்துப்பாரா, இவர் அப்படி வந்து ஒரு ரகசியமாகவே இருக்குன்னு கேட்டேன். பளிச்சுன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வரவே இல்லை. ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அது 15 நாள் இருக்கட்டும், ஒரு மாதம் இருக்கட்டும், ஒரு செய்தி வெளியிடும் போது கேட்டால் இது என்ன ரகசிய புத்தகமாக, இது ஏதாவது வந்து நாட்டோட ரகசியத்தை எதாவது வெளியிடுறாங்களா? ஒன்றுமே இல்லை. ஒரு அம்பேத்கருடைய வந்து ஒரு புகழ்பெற்ற தலைவர் வந்து உலகமே மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை பற்றி ஒருத்தர் யார் வேணாலும் எழுதலாம். இதை இவர் எழுதுறாரு, அவர் எழுதுறாரு. அதை எழுதும் போது கேட்டால் அந்த புத்தகத்தை வந்து வெளியிடக்கூடிய ஒரு பெயரும் வந்து பெறக்கூடிய ஒரு பெயருமே வந்து ரகசியமாக வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளியிடுற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் வந்து அரசியல் தான் காரணம்.
ஓகே, அரசியல் தான் காரணம்.
நிச்சயமாக
thirumavaavan அவர்களுடைய டோட்டல் ரிமோட் கண்ட்ரோலுமே அறிவாலயத்தில் இருக்கா?
அப்படிதான். இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் முதல் ஒரு விஷயம் என்ன, இந்த நிகழ்ச்சியில் வந்து இவருடைய பெயர்கள் எங்கேயுமே வெளிப்படுத்தலைன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த யார் இப்போ இந்தியா முழுவதும் புத்தகங்கள் வந்து எழுதுகிறாங்க. அம்பேத்கர் புத்தகம் ஏற்கனவே பல புத்தகம், எல்லா புத்தகத்தையும் வந்து அண்ணன் thiruma தான் வந்து வெளியிடுறாருன்றது ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு செய்தி வெளியிட்டு அம்பேத்கர் அவர்கள் எழுதிய புத்தகத்தை வந்து thiruma அவர்கள் வெளியிட vijay அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் என்ற வந்து ஒரு தகவல் வந்து பரவலாக பேசப்பட்டது. அந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உறுதிப்படுத்தினார். யார் உறுதிப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா thiruma அவர்கள் வந்து vijay அவர்கள் பங்கேற்கிறார் இல்லை, ஆனால் அவர் வந்து அந்த நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது கேள்வி கேட்கும்போது கேட்டிங்கன்னா அதை வந்து ஒரு தகவல் மூலமாக சொன்னார், உறுதிப்படுத்தினார். அதுக்கு பிறகு வந்து கேட்டினா அந்த நாட்கள் செல்ல செல்லன்னு கேட்டினா இங்கே அரசியல் காரணங்களுக்காக அவர் வந்து அதில் பங்கேற்கலன்றது தெரிய வருது. இதையும் கூட வந்து விசிகா தரப்பில் வந்து உறுதிப்படுத்தவே இல்லை. ஆனால் aadhav arjuna யார்? விசிகாவில் ஒரு முக்கிய பிரமுகர். அவர் தான் அந்த புத்தகத்தை எழுதுனதாகவும் சொல்லப்படுது. ஆனந்தவிகடன் பப்ளிகேஷன் அதை வெளியிடுது. thiruma அவர்கள் பங்கேற்கிறதா சொல்லப்பட்டது. aadhav arjuna தரப்புலையாவது வந்து thiruma அவர்கள் ஏன் பங்கேற்கலன்னு சொன்னாரா? அவரும் சொல்லவே இல்லை. அவராவது சொல்லியிருக்கணும், ஏன் பங்கேற்கலன்றதா சொல்லியிருக்கணும். அப்போ ஒரு செய்தியை வெளியிட்டுட்டு இப்போ ஆரம்பமே இப்படி தான் செய்தின்னு இருக்குங்க. aadhav arjuna புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை வந்து vijay அவர்கள் வெளியிடுகிறார். இது நிகழ்ச்சி ஏற்பாடு வந்து ஆனந்தவிகடன் பப்ளிகேஷன், அவ்வளோதான். ஆனால் thiruma அவர்கள் பெயரை வந்து அதில் வந்து முன்மொழியப்பட்டு அவர் தான் புத்தகத்தை வெளியிடுகிறார் என்று சொல்லப்பட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மீண்டும் கூட வந்து அம்பேத்கர் அவர்களை சுற்றி ஒரு அரசியல் நடக்குதா, அல்லது வந்து இதை யார் அரசியல் பண்ணுறாங்க, இதுக்கு வந்து திமுக என்ன பின்னணியில் இருக்குது, உண்மையிலே கூட்டணி நெருக்கடி தான் காரணமாக அண்ணன் thiruma பங்கேற்காமல் இருக்கிறதுக்கு, இப்படி பல கேள்விகளை உள்ளடக்கி தானே இருக்குது. ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் தானே. இப்போ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு என்ன கேட்டிங்கன்னா வந்து ஒரு நன்மதிப்பு ஏற்படுது இல்லை.
கூடுதலாக சொல்கிறேன். இந்த புத்தகத்தை வெளியிடுவதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் வந்து கேட்டால் வந்து பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்கள்கிட்டையும் சரி, பொதுமக்கள்கிட்டையும் பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்கள்கிட்டையும் இன்னும் கொஞ்சம் ஒரு ஆழமான வந்து ஒரு பதிவை வந்து பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல விஜய்க்கு.
அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதே விசிகாவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவை தான் அப்படிங்கிறது தான்.
அதுதான் முதல் போட்ட பிளான் வேற. அதுதான் நான் சொல்கிறேன். வேற என்ன செய்ய முடியும்? டிக்ளேர் பண்ணியாச்சு. 6ஆம் தேதி வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுறதா டிக்ளேர் பண்ணியாச்சு.
ஃபங்க்ஷனு
அதுக்கு பிறகு வந்து இங்கே அரசியல் மாற்றங்கள் மூலமாக வந்து அந்த நிகழ்ச்சியே மாறுதுன்னு சொன்னால், அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து விசிகா தலைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னடைவுன்னு சொல்ல வரேன் நான். விஜய்க்கு வந்து ஒரு முன்னடைவு, விசிகா தலைவருக்கு பின்னடைவு தான் இது. ஒரு விஷயம் வேணால் சொல்லலாம். என்னென்னு கேட்டால் பொலிட்டிக்கலாக வந்து இது வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி இது. ஒரு பக்கம் திமுகவோட வந்து அவர் கூட்டணி இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் aadhav arjuna மூலமாக வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுறது மூலமாக விசிகால இருக்க இளைஞர்கள் வந்து விஜய்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு அணை போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இப்போ வந்து கேட்டிங்கன்னா விசிகா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் வந்து விஜயின் பால் ஈர்க்கப்படுவார்கள்.
விசிகா மட்டும்தானா?
நிச்சயம் பல கட்சிகள் இருக்குது. ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக, சார் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கிராஸ் ரூட் இருக்குது.
ஆமாம்,
விசிகாவுக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து பட்டியல் வகுப்பை சார்ந்த இளைஞர்கள் இந்த நிகழ்ச்சியில் வந்து திமுகவோட கூட்டணி தொடரணுமேன்றதுக்காக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் வந்து thiruma அவர்கள் தவிர்ப்பது விஜய்க்கு சாதகமாகும்னு சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து பட்டியல் வகுப்பை சார்ந்த இளைஞர்கள் மீது ஒரு என்ன சொல்ல கேட்டால் இளைஞர்களிடம் ஒரு ஈர்ப்பு இருக்கும், vijay மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இது இயல்பாக நடக்குது. இதுதான் சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று செய்ய போய் ஏதோ ஒன்று முடியுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இது அப்படி தான். என்னென்னா அங்கே ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அது aadhav arjuna வந்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறது மூலமாக, அந்த புத்தகத்தை விஜய் பெறுவதன் மூலமாக பட்டியல் வகுப்பை சார்ந்த இளைஞர்கிட்ட வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து ஒரு ஒரு கிரெடிட், ஒரு நல்ல பேர், ஒரு நற்பெயர் ஏற்படும். இதில் வந்து விஜய் அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பட்டியல் வகுப்பை சார்ந்த இளைஞர்களிடம் விஜய்க்கு வந்து விஜய் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இந்த இடத்துல அண்ணன் thiruma வந்து ஒரு இருந்திருக்கணும்.
இருந்திருக்கணும்.
ஒரு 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 அரசியல் காரணத்துக்காக ஒரு கேப் கொடுக்குறாரு.
ஓகே ஓகே.
நிச்சயமாக இது thiruma அவர்களுக்கு வந்து இது ஒரு பின்னடைவு. இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றிருந்தால் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடியுதுன்றதுலாம் வேறு விஷயம். விசிகால இருக்க இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பக்கம் வந்து ஈர்ப்பது கொஞ்சம் குறைஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து thiruma அவர்கிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இருந்திருப்பாங்க. இப்போ ஏற்கனவே வந்து தவெகவுக்கு வந்து பல கட்சிகள் வந்து இளைஞர்கள் வந்து தாவக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது இந்த ஒரு தவிர்ப்பதன் மூலம் விஜய் தலைவர் விசிகா தலைவர் thiruma அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் தவிர்ப்பதன் மூலமாக இது வந்து அண்ணன் திருமாவுக்கு ஒரு பின்னடைவு தான். விசிகா இளைஞர்கள் மத்தியில் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு.
இதுல இப்ப பேசும்போது சொன்னீங்கல்ல, பல கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து டிவிகேவில் வந்து இணைவதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி. சமீபத்துல ஒரு மாவீரர் நாள்ல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். 250 கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வர்ற அவரு பெரிய ஆளு அப்படின்னா, நம்ம கட்சிக்கு 2000 கோடியெல்லாம் தேர்தல் நேரங்கள்ல வந்து பேரம் பேசப்பட்டுச்சு, அதெல்லாம் விட்டுட்டு தனிச்சு நிக்கிற நம்மளும் பெரிய ஆளு தான், நம்மளும் இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளத்தை வச்சிருக்கோம் அப்படின்ட்டு சீமான் அவர்கள் வந்து பேசியிருந்தார். இந்த ஒரு கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதான் கட்சி தொடங்கி 10 வருஷம் கழித்து ஒரு 2000 கோடி வரைக்கும் அவர்கிட்ட பேரம் பேசியிருக்காங்கன்னா, கட்சி தொடங்குனது வந்து ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ பேரங்கள் நடந்திருக்கும். நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும், அதாவது 2000 கோடி வந்து இப்போ 10 வருஷம் கழித்து அவருக்கு 2000 கோடி கொடுக்குறதா யாரோ சொல்கிறாங்கன்னு சொன்னாங்களே. இப்போது 10 வருஷம் கழித்து 2000 கோடி, அப்போது ஆரம்பத்தில் அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 கோடி இல்லை ஒரு 200 கோடியாவது பேரம் பேசியிருப்பாங்க. அப்போது பேரம் பேசியே வந்து நடத்திட்டு இருக்கிறார் அரசியல் கட்சின்றது தெரிய வருது.
இல்ல, இப்போ பேரம் பேசி அரசியல் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவரு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து, இவ்வளெல்லாம் பேரம் பேசினாலும் நான் அதை ஏத்துக்காம தனிச்சு நிக்கிறேனே.
இல்லை, அது யாரும் நம்ப மாட்டாங்க. அது ரொம்ப தேஞ்சு ஓல்டு பழைய ரெக்கார்டு, அது யாரும் நம்ப மாட்டாங்க. 2000 கோடிலாம் அவ்வளோ ஒர்த்தா என்ன?
நாம் தமிழர் கட்சி,
நாம் தமிழர் கட்சி அவ்வளோலாம் ஒர்த்து கிடையாது. நீங்கள் வந்து சொல்லலாம், என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் கடந்த தேர்தலை கூட கேள்விப்பட்டோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 500 கோடி கொடுக்குறதாவும் 10 சீட்டு கொடுக்குறதா கூட கடைசி பேரம் பேசுனதா சொல்கிறாங்க.
ஏடிஎம்கே எடப்பாடி.
ஆமாம் ஆமாம். வந்து அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து கேட்டிங்கன்னா அது எவ்வளோ தூரம் உண்மைன்றது தெரியல. அது வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து 2000 கோடி கொடுக்குற அளவுக்குலாம் இங்கே வந்து அவ கட்சி அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான கட்சி கிடையாது.
அப்ப அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்?
அது வந்து என்ன, அப்படி விஜயை வந்து நீங்கள் எப்படி டீக்ரேட் பண்ண முடியும்? இப்போ நான் கேட்குறேன், விஜய் வந்து பேரம் பேசிட விட்டு வராரு. விஜய்க்கு வந்து உழைப்பால் வரக்கூடிய வாய்ப்பு அது. 250 கோடின்றது கிடையாது. ஒரு வருஷத்துக்கு 4 படம் அவர் கொடுத்தாலும் 200 கோடி சம்பளம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி, சரிங்களா? ஒரு 1000 கோடி ஒருத்தருக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் அவருக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது கேட்டால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 கோடி சொல்ல முடியும். அப்படி தான் இதை எடுத்துக்க முடியும். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேல்யூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எந்த வகையில் நீங்கள் வேல்யூ எடுத்து பார்த்தாலும் நிச்சயமாக வந்து விஜய் வந்து ஒர்த்தானவர். நீங்கள் விஜயோட ஒப்பிடவே முடியாது சீமானை, அது எந்த வகையிலும். ஸோ அதனால் என்ன கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பேச்சுக்காக சொல்கிறதுன்னு கேட்டால், நீ 200 கோடி விட்டு வரீங்க, நான் 2000 கோடி விட்டு வரேன் சொல்கிறது, நீ வந்து நான் வந்து அரசியலில் சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லிக்கிறது, இதெல்லாம் நான் கேட்டால் ஒரு பைத்தியம் வந்து ஒரு முத்திர நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்டேஜ் 1 2 3ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 1 2 3 ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நாலாவது ஸ்டேஜ் வந்து சங்கிலி போட்டு கட்டுற ஸ்டேஜ். அது அப்படி தான் நான் இதை பார்க்கறேன் தவிர ஒரு விரக்தியின் வெளிப்பாடு தமிழ். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டார். யார்?
கூட்டணி வாய்ப்புகளை சொல்றீங்களா?
நிச்சயமாக கூட்டணி மட்டுமே இல்லை, கட்சியை வலிமையாக்குறது கூட நான் சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த படத்தில் ஒரு வசனம் சொன்னாங்கல்ல, தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை மட்டுமே உருவாக்க முடியும்.
ரசிகர்களை மட்டும்தான்.
அது யாருக்கு சொன்னது? இருக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, விஜய்க்கு சொன்னதும் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் முழுக்க முழுக்க அது வந்து சீமானு தான் பொருந்தும். நீங்கள் தத்துவத்தை வந்து நீங்கள் சொல்லக்கூடிய தத்துவங்களை எல்லாத்தையும் அவங்க வந்து ஏற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா, அல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களோட தத்துவங்கள் இருந்ததுனாக்கா அதில் இருக்கிற நபர்கள் யாரும் வெளியேற மாட்டாங்க. இப்போ வந்து கும்பல் கும்பலாக வந்து அணி அணியாக மாவட்ட வாரியாக வந்து கட்சியிலேருந்து விலகி போய் வந்து சேர்றாங்கன்னா நீங்கள் சொன்ன தத்துவத்தை வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. நீங்கள் தத்துவங்களை வந்து தத்துவங்கள் ஒருபோதும் ஏழையின் வயிற்றை நிரப்ப உதவாது. நீங்கள் சொல்லக்கூடிய தத்துவங்கள் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவங்களாக இருக்கணும், சரிங்களா? மக்கள் வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடிய தத்துவங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நீங்கள் சிறப்பாக பேசுனீங்க, நல்லா பேசுனீங்க, திமுகவை தாக்கி பேசுனீங்க, அதிமுகவை தாக்கி பேசுனீங்க, ரெண்டு கட்சிகளுக்கு நான் தான் மாற்றுன்னு பேசுனீங்க, தமிழ் தேசியம்னு பேசுனீங்க, எல்லாத்தையும் இதெல்லாம் வந்து கேட்டால் நீங்கள் பேசுகிற அந்த வசனங்கள் இருக்குல்ல, அது நல்லா இருந்தது, ஈர்ப்பாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் எடுத்துங்க. இப்போ மணியரசன் இருக்கிறார், அவர் வந்து தமிழ் தேசிய இயக்கம் தான் அவரும் வச்சிருக்கிறார். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் ஒரு அவர் மணியரசன் வந்து அவர் பேரை சொன்னாலே ஒரு அந்த இயக்கமாக நடத்திட்டு இருக்கிறாரு. தேர்தல் அரசியல் பண்ணலை, இயக்கமாக இருக்கிறாரு. ஆனால் வந்து ஒரு ரயில் மறியல் நான் சொன்னால் அவர் வந்து ஒரு 100 பேர் கூப்பிட்டாருன்னா 100 பேர் வருவாங்க. ஒரு 200 பேர் வேணும்னு சொன்னால் 200 பேர் வந்து நிற்பாங்க. அவங்கெல்லாம் எந்த கட்சியிலையும் அவங்க போய் சேரவே இல்லை. ஒரு இயக்கமாக இருக்கிறாரு, அவர் இயக்கமாக அவர் பின்னாடி இருக்காங்க. நீங்கள் அரசியல் கட்சியாக இன்னும் பல இயக்கங்கள் இருக்குது. தமிழ் தேசிய இயக்கம் வந்து நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து இயக்கமாகவும் ஒரு சங்கமாகவும் அப்படி தான் இருக்கிறாங்களே தவிர ஒரு என்னன்னா வந்து ஒரு அரசியல் கட்சியாக மாறல. நீங்கள் அரசியல் கட்சியாக மாறினீங்க. நீங்கள் தமிழ் தேசியத்தை முன் வச்சு பல வந்து கருத்துக்கள் அந்த கருத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அதை ரசிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பேசுனது வந்து நீங்கள் சொன்ன அந்த தமிழ் தேசிய அந்த சித்தாந்தங்கள் வந்து ரசிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, ஒரு வரட்டு கோட்பாடுகளாக இருக்குது. ஐடி கம்பெனிலாம் மூடிட்டு நான் ஆடு மாடு மேய்ப்பேன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது கேட்கறது ரசிக்க நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, சரிங்களா? வந்து அது வந்து கேட்டால் ரசிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் அதை வந்து ஏற்றுக்கவே இல்லை. நீங்கள் சொன்ன தத்துவங்களை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியேற மாட்டாங்க, கட்டுண்டு கிடப்பாங்க. அது வந்து கேட்டால் அது வந்து வெறும் வரட்டு கோட்பாடுகளாக இருக்குது. அதனால் அவங்க யாரும் நிற்கவே இல்லை. காலத்துக்கேற்ற என்ன சொன்னால் வந்து அரசியல் இருக்கணும். அந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவங்கள் இருக்கணும். அந்த அரசியல் நீங்கள் சொல்லக்கூடிய அரசியல் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவம் இருக்கணும். ஸோ எதுவுமே இல்லை. அப்போது நான் அதனால தான் நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறதும் அதனால தான். நான் ஏன்னு கேட்டால், தத்துவங்கள் வந்து ஒரு வரட்டு கோட்பாடுகள் இருந்தால் அது வயிறு நிரப்ப உதவாது. ஏழைகளுடைய வயிறு நிரப்ப நீங்கள் போயிட்டு வந்து பசி எடுக்கிறவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கதை சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது வந்து அது கதையாக தான் போயிடும். ஏழைகளுக்கு ஏழை மக்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கணும். அது இல்லை. நீங்கள் சொல்கிறது நல்லா இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு சாரனுக்கு 10 லட்சம் கொடுக்கணுமா? ரைட், நீங்கள் கேட்டது கரெக்ட். கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கு 10 லட்சம் கொடுக்கணுமா? வேறு என்ன பண்ணலாம்? அன்றைக்கி வந்து குடும்பம் நடு ரோட்டில் நிற்குது சார், நடு ரோட்டில் நிற்குது குடும்பம். தகப்பன் ஒருத்தன் தான் வந்து ஏனிங்க சம்பாரிச்சான், அவனும் குடிச்சு செத்து போயிட்டான். அந்த குடும்பம் நிர்கதியாக நிற்குது. அன்னைக்கு அவனுக்கு ஒரு நிவாரணம் தேவையில்லை. அப்போ போய் நீங்கள் தத்துவம் பேசுனீங்கன்னா ஏன் குடிச்சு சத்தான் அவங்க புருஷன் சொல்லி கேட்க நல்லா இருக்குமா? எந்த இடத்துல எதை பேசணும் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், வெறும் தத்துவங்கள் மட்டுமே வந்து உதவாது. அது வெறும் ஏட்டு சுரக்காவாக இருக்கும். எம்ஜிஆரும் கலைஞரும் ஒரே நேரத்தில் வந்து ஒரு பயணம் செய்யும்போது காரில், அப்போ ஒரு பிச்சைக்காரன் வந்து கண்ணாடி தட்டிட்டு கேட்கும்போது அப்போது வந்து எம்ஜிஆர் வந்து நாலனா போட்டாராம். அப்போ வந்து கலைஞர் சொன்னாலும் அது போடாதீங்கன்னு சொன்னாராம். ஏன்னு கேட்டால், அவன் நீங்கள் போட்டிங்கன்னா அவனுக்கு உழைக்கணுன்ற எண்ணமே இருக்காது, அவனுக்கு உழைக்கணுன்ற எண்ணமே இருக்காது, பிச்சை எடுக்கணும் எண்ணம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு எம்ஜிஆர் சொன்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவனுக்கு வந்து பசியாக இருக்கணும், அவன் வயிறு நிறைஞ்சா தான் அவன் அடுத்தது உழைக்கணுன்ற அந்த சக்தி அவனுக்கு வரும். அதனால் நான் வந்து அவனுக்கு போடுறேன்னு சொல்லிட்டு போட்டான். இப்படி ரெண்டு ஒரே இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள் அப்போது அன்னைக்கு திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள், ரெண்டு தலைவர்களுக்கும் வெவ்வேறு பார்வை இருந்தது. பசியை வைத்து முன்வைத்து இரண்டு வேறு விதமான கருத்துக்கள் இருந்துச்சு. நம்ம போடுற பைசா வந்து அவனை வந்து உழைக்காமல் சோம்பேறி ஆக்கணுன்ற ஒரு தலைவர் சொல்கிறார். இன்னொரு தலைவர் கேட்டால், இல்லை அவன் பசியாக இருந்தால் தான் அவன் உழைக்கணுன்ற எண்ணம் வருன்ற. எப்படி?
ம்.
ஸோ இதுதான் இங்கே வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் என்னுடைய பார்வைக்கு நான் சொல்லிட்டேன்னா, சீமானுடைய பேசின அந்த தத்துவங்கள் எல்லாமே வந்து வெறும் ஏட்டு சுரக்கா.
ம்.
ஸோ அதனால் ஏற்றுக்கலை, அதனால் கலைஞராங்க.
ஓகே.
ஸோ கலைஞ்சிட்டு அவங்களுக்கு வந்து இப்போ எந்த கட்சியில் போய் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் தாவேக்காவுக்கு போயிடுறாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க இல்லையா? தாவேக்காவுக்கு பெரும்பகுதி போகிறாங்க. சிலர் வந்து சில வந்து திராவிட இயக்கங்களுக்கு கூட சார்ந்து கூட சில பேர் வந்து மாறுறதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.